என் பெயர் ரேவதி. ஒரு நாள் என் கணவர் ரவி வீட்டிற்கு வர மிகவும் தாமதமாகிவிட்டது. வழக்கமாக ஆறு மணிக்கே வருபவர் அன்று இரவு ஏழு மணியாகியும் வரவில்லை. எட்டு மணியளவில் கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்தபோது ரவி யாரிடமும் பேசாமலும் நலம் விசாரிக்காமலும் உள்ளே வந்தார். அவர் முகம் மிகவும் கடுகடுப்பாக இருந்தது. ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கிறது, அதனால் தான் அவர் இவ்வளவு கோபமாக இருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவர் வீட்டிற்குள் வந்ததும் நேராக என் மகள் ரீனாவின் அறைக்கு சென்றார். அங்கே ரீனா இல்லாததை கண்டு அவர் இன்னும் ஆத்திரமடைந்தார். என் மீது கத்த ஆரம்பித்தார். இந்த நேரத்தில் ரீனா எங்கே போயிருக்கிறாள் என்று உரத்த குரலில் கத்தினார். நான் அவரிடம், ரவி, என்ன ஆனது? அவள் எங்காவது மொட்டை மாடியிலோ அல்லது தெரு பக்கத்திலோ இருப்பாள். ஏன் இப்படி கத்துகிறீர்கள் என்று கேட்டேன். ரவி பைத்தியம் பிடித்தவர் போல தெருவிலும் மாடியிலும் அவளை தேடினார். ரீனாவை கண்டதும் அவர் கோபம் உச்சத்திற்கு சென்றது. ரீனாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டின் உட்புறம் இருந்த ஒரு அறைக்கு கூட்டி சென்றார். ரீனா கத்திக்கொண்டே கையை விடுவிக்க முயன்றாள். ஆனால் ரவி எதையும் கேட்கவில்லை. அவர் தனது மகளை மிக கொடுமையாக அந்த அறைக்குள் தள்ளி வெளியிலிருந்து பூட்டு போட்டார். ரீனாவின் அலறல் சத்தம் அக்கம் பக்கத்தினர் வரை கேட்டது. எனக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. ரவிக்கு என்னதான் ஆனது என்று புரியாமல் நான் அவரிடம் சண்டையிட்டேன். வளர்ந்த பெண்ணை ஏன் இப்படி அடிக்கிறீர்கள், ஏன் பூட்டி வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், உனக்கு தெரியாத விஷயத்தில் தலையிடாதே, இனிமேல் என் அனுமதி இல்லாமல் அவள் இந்த அறையை விட்டு வெளியே வரக்கூடாது, அவளை யாரும் சந்திக்கவும் கூடாது என்று எச்சரித்தார். ரவியின் கோபத்தை பார்த்து எனக்கு பயமாக இருந்தது. ரீனா உண்மையிலேயே ரவியின் சொந்த மகள் தானா என்ற சந்தேகம் கூட எனக்கு வந்தது. உண்மையில் நான் ரீனாவின் சித்தி, அதாவது இரண்டாவது தாய். ரீனாவின் அம்மா இறந்த பிறகுதான் ரவி என்னை மணந்து கொண்டார். ரீனா எப்போதும் தன் தாயை நினைத்து அழுது கொண்டிருப்பாள். நான் அவளிடம் அன்பு காட்ட முயன்றேன். ஆனால் அவளால் என்னுடன் ஒட்ட முடியவில்லை. அந்த அறையில் அவள் அடைக்கப்பட்டிருப்பதை பார்த்து என் மனம் பாரமானது. நான் ரவியிடம் எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்கவில்லை. ஒரு நாள் நான் ரீனாவுக்கு உணவு கொடுக்க சென்றபோது அவள் என் கால்களை பிடித்து கொண்டாள். அம்மா, கடவுளுக்காக என்னை காப்பாற்றுங்கள், அப்பாவிடம் கேளுங்கள், என் தப்பு என்ன, நான் என்ன செய்தேன் என்று என்னை இப்படி பூட்டி வைத்துள்ளார், நான் என் தோழிகளை கூட பார்க்கக்கூடாதா என்று அழுது கொண்டே கேட்டாள். தாயில்லாத பிள்ளை இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படுகிறது என்பதை நினைத்து என் கண்கள் கலங்கின. ஆனால் ரவியின் கோபத்தை பற்றி எனக்கு தெரியும். நான் அவளுக்கு உதவினால் அவர் என்னையும் சும்மா விடமாட்டார். நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது என் போன் அடித்தது. போனில் என் நாத்தனார் போன் செய்து அவர் மகன் கண்ணனுக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டதாகவும் அடுத்த மாதமே கல்யாணம் என்றும் சொன்னார்.
நாங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று அழைத்தார். இந்த திருமணத்திற்கு ரீனாவை அழைத்து சென்றால் அங்கே அவளுக்கு தளர்வு கிடைக்கும் என்று நினைத்தேன். ரவியும் உறவினர் வீட்டு விசேஷம் என்பதால் மறுக்க மாட்டார் என்று நம்பினேன். அப்போது ரீனாவின் அறை பக்கம் பார்த்தபோது அவள் அங்கே இல்லை. பதட்டத்துடன் அறைக்குள் சென்று பார்த்தால் அவள் தரையில் குப்புற விழுந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அவளை தேற்றி மீண்டும் அறைக்குள் விட்டு பூட்டினேன். இரவு ரவி வந்ததும் ரீனாவை பற்றி விசாரித்தார். நான் திருமணத்தை பற்றி பேசினேன். ரீனாவை திருமணத்திற்கு அழைத்து செல்லாவிட்டால் மக்கள் தவறாக பேசுவார்கள், நமக்குத்தான் அவமானம் என்று கூறினேன். அதற்கு அவர், சரி அழைத்து செல், ஆனால் அவள் அங்கிருந்து தப்பித்து விடக்கூடாது, அப்படி ஏதும் நடந்தால் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று மிரட்டினார். ரவி ஏன் ரீனாவை இவ்வளவு கடுமையாக நடத்துகிறார் என்று எனக்கு இன்னும் புரியவில்லை. அடுத்த வாரம் வியாழக்கிழமை திருமணத்திற்காக கண்ணனின் வீட்டிற்கு சென்றோம். அங்கே மிகுந்த கொண்டாட்டமாக இருந்தது. ரவியின் அனுமதியுடன் ரீனாவையும் கூட்டி சென்றேன். அங்கே சென்றதும் ரீனா தன் தோழிகளை பார்க்க வேண்டும் என்று சொன்னாள். நானும் என் கண்காணிப்பிலேயே அவளை அனுமதித்தேன். நான் ரீனாவை அவளுடைய தோழிகளிடம் அறிமுகம் செய்து வைத்தேன். ஆனால் அவள் ஏதோ ஒரு பதட்டத்தில் யாரையோ எதிர்பார்த்து காத்திருந்தது தெரிந்தது. அவள் பார்வை அங்கும் இங்கும் அலைபாய்ந்தது. யாரிடமோ ஏதோ சொல்ல துடிப்பது போல அவள் நடத்தை இருந்தது. ஆனால் நான் அருகில் இருந்ததால் அவளால் அதை செய்ய முடியவில்லை. இரண்டு நாட்கள் அமைதியாக கழிந்தன. மூன்றாவது நாள் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு செல்ல வேண்டியிருந்தது. மாலை ஏழு மணி இருக்கும். அனைவரும் கிளம்பிக் கொண்டிருந்தனர். நாங்கள் காரில் அமர்ந்திருந்த போது ரீனா கூட்டத்திற்கு தெரியாமல் ரகசியமாக நழுவி செல்வதை பார்த்தேன். நான் அவளை கூப்பிட்டாலோ அல்லது தடுத்தாலோ அவள் என் மீது ஆத்திரப்படுவாள் என்பதால் நான் அமைதியாக அவளை பின்தொடர்ந்தேன். கூட்டத்திலிருந்து மெல்ல வெளியே வந்து பார்த்தபோது ரீனா சாலையின் மறுபுறம் சென்று கொண்டிருந்தாள். இருட்டில் அவள் யாரை சந்திக்கப் போகிறாள் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் இது ஏதோ காதல் விவகாரம் இல்லை என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரிந்தது. அவள் பயத்தில் இருந்ததை கண்டு யாரோ அவளை மிரட்டுகிறார்கள் அல்லது அவள் ஏதோ பெரிய உண்மையை மறைக்கிறாள் என்று எனக்கு தோன்றியது. அவள் இடதும் வலதும் பார்த்து கொண்டே ஒரு போன் பூத்திற்கு சென்றார். யாருக்கோ போன் செய்துவிட்டு வெளியே வந்து காத்திருந்தாள். ஐந்து நிமிடங்கள் கூட ஆகியிருக்காது. ஒரு பெரிய கருப்பு நிற கார் அவள் முன்னால் வந்து நின்றது. ரீனா எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த காரில் ஏறிக்கொண்டாள். அப்போதுதான் நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று உணர்ந்தேன். நான் காரின் பின்னால் கத்திக்கொண்டு ஓடினேன். ஆனால் அவள் கவனிக்கவில்லை. இப்போது எனக்கு பெரிய சிக்கல் காத்திருந்தது. ரவியின் கோபத்திற்கு நான் ஆளாக நேரிடும். அதோடு இந்த ஊரில் ரீனாவுக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் என்ன செய்வது? தற்செயலாக அந்த பக்கமாக ஒரு டாக்ஸி வந்தது. அதை நிறுத்தி அந்த காரை பின்தொடர சொன்னேன். அந்த கார் சென்று கொண்டே இருந்தது. கடைசியில் அது கண்ணியமான மக்கள் வசிக்கும் இடத்தை தாண்டி மிகவும் மோசமான ஒரு பகுதிக்கு சென்றது. என் மகள் ரீனா ஏன் இவ்வளவு இருட்டான பெயர் சொல்லக்கூட அஞ்சும் ஒரு இடத்திற்கு வருகிறாள் என்று நான் அதிர்ச்சி அடைந்தேன். டாக்ஸி டிரைவருக்கு அந்த இடம் என்னவென்று புரிந்துவிட்டது. சுற்றிலும் உரத்த இசை சத்தமும் குடிக்காரர்களின் நடமாட்டமும் அலங்கரிக்கப்பட்ட பெண்களின் கூட்டமுமாக அது ஒரு விலை மாதர்கள் வசிக்கும் பகுதியாக இருந்தது. அந்த இடத்தை பார்த்தாலே அது எத்தகைய பகுதி என்று தெளிவாக தெரிந்தது. டாக்ஸி டிரைவர் ஏதோ சொல்ல முயன்றார். ஆனால் கார் ஒரு அழகான பங்களா முன்னால் சென்று நின்றது. அது ஒரு ஆடம்பரமான வீடு. வாசலில் இரண்டு பாதுகாப்பு காவலர்கள் நின்றிருந்தனர். அங்கிருந்த சூழலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் டாக்ஸி டிரைவரிடம் சிறிது தள்ளி என்னை இறக்கிவிட சொன்னேன். அவர் என்னிடம், அக்கா, இந்த பகுதி உங்களுக்கு பாதுகாப்பானது இல்லை. நீங்கள் ஒரு நல்ல குடும்பத்து பெண் போல தெரிகிறீர்கள். தயவு செய்து உள்ளே செல்லாதீர்கள். உங்களுக்கு ஆபத்து நேரலாம். நீங்கள் அந்த பெண்ணை தேடியோ அல்லது அந்த ஆணை தேடியோ வந்திருக்கலாம். அவர்கள் வெளியே வரும் வரை காத்திருந்து பேசுங்கள். உள்ளே செல்வது சரியல்ல என்றார். அவர் சொன்னது சரிதான் என்று எனக்கு தோன்றியது. நான் அந்த சூழலுக்கு பழகாதவள் என்பதால் வெளியிலேயே காத்திருந்தேன். ஆனால் அந்த பாதுகாவலர்கள் எங்களை கவனித்துவிட்டு காரின் அருகில் வந்து எங்களை அங்கிருந்து கிளம்ப சொன்னார்கள். பாதுகாவலர்களிடமிருந்து தப்பிக்க டிரைவர் யாரோ ஒரு பெண்ணின் பெயரை சொல்லி அவருக்காக காத்திருப்பதாக பொய் சொன்னார். காவலர்கள் என்னை ஒரு முறை பார்த்தனர். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. ஒரு மணி நேரம் கடந்துவிட்டது. ரீனா இன்னும் வெளியே வரவில்லை. எனக்கு கையும் காலும் ஓடவில்லை. நான் உள்ளே சென்று என் மகள் எங்கே என்று பார்க்க போகிறேன் என்றேன். அதற்கு அவர், இவர்கள் மிகவும் மோசமானவர்கள். ஒரு முறை உள்ளே சென்றால் வெளியே வருவது கடினம். நீங்கள் வீட்டிற்கு செல்வதே நல்லது என்றார். அவருடைய ஆலோசனையை கேட்டு நான் அங்கிருந்து வீடு திரும்பினேன். ஆனால் என் நிம்மதி தொலைந்து விட்டது. ரவியிடம் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. நான் என் தோழி ஆர்த்தியிடம் இந்த ரகசியத்தை சொல்லி அழுதேன். ரீனா கண்ணியமானவர்கள் சொல்லக்கூடாத இடத்திற்கு சென்றிருப்பதை சொன்னேன். ஆர்த்தி எனக்கு ஆறுதல் கூறினாள். பெண்கள் பெரும்பாலும் ஆண்களை நம்பி ஏமாந்து இது போன்ற இடங்களுக்கு சென்று வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார்கள். ரீனாவுக்கும் அப்படி நடந்திருக்கலாம். நல்ல வேளை உனக்கு அந்த இடம் தெரியும். நாம் போலீஸ் உதவியுடன் அவளை மீட்கலாம் என்றாள். ஆனால் ரீனா யாரையும் காதலிக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். அவளுக்கும் ரவிக்கும் இடையே ஏதோ ஒரு மர்மம் இருந்தது. நான் வரும்போது அவர்கள் இருவரும் பேச்சை நிறுத்தி விடுவார்கள். இரவு பத்து மணிக்கு திருமண ஊர்வலம் திரும்பியது. ரவி என்னிடம் சரி கிளம்பலாம் என்றார். காரில் அமர்ந்ததும் ரீனாவை பற்றி விசாரித்தார். நான் உண்மையை சொன்னேன். அதை கேட்டதும் அவர் ஆத்திரத்தில் கத்தினார். என்னை மிகவும் கேவலமாக பேசினார். பிறகு தலையில் கை வைத்துக் கொண்டு அமர்ந்து விட்டார். நாம் போலீசிடம் சொல்லலாம், மானம் போனாலும் பரவாயில்லை, ரீனாவை மீட்கலாம் என்றேன். ஆனால் ரவி, வேண்டாம், நானே முதலில் அங்கு செல்கிறேன் என்றார்.
எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருந்தது. ரவிக்கு அந்த இடத்தின் முகவரி தெரியாது என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் அந்த பகுதியில் ரீனா யாரிடம் போயிருப்பாள் என்பதும் எனக்கு தெரியும், ஏன் போனாள் என்பதும் எனக்கு தெரியும் என்று கூறி என்னை வீட்டில் விட்டுவிட்டு சென்றார். அந்த இடத்திற்கும் என் கணவருக்கும் மகளுக்கும் என்ன சம்பந்தம்? ரீனா ரவியின் சொந்த மகள்தானா என்ற சந்தேகம் மீண்டும் எனக்குள் எழுந்தது. இரவு ஒரு மணி அளவில் கதவு தட்டப்பட்டது. நான் திறந்தபோது ரவி, ரீனா மற்றும் ஒரு நடுத்தர வயது பெண் நின்றிருந்தனர். அந்த பெண்ணுக்கு சுமார் நாற்பது வயது இருக்கும். முகம் சுருங்கி மிகவும் நோயுற்று சோகமாக காணப்பட்டார். ரவி நேராக தன் அறைக்கு சென்று விட்டார். ரீனா அந்த பெண்ணை மற்றொரு அறைக்கு அழைத்து சென்றாள். நான் ரகசியமாக பார்த்தபோது இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தனர். அவர்கள் நீண்ட நாட்களாக ஒருவரை ஒருவர் அறிந்தவர்கள் போல தெரிந்தது. அன்று இரவு ரவி என்னிடம் பேசவே இல்லை. காலையில் அவர் அலுவலகம் சென்ற பிறகு ரீனா அவசரமாக சமையல் செய்தாள். அவருக்கு உடல்நிலை சரியில்லை, சீக்கிரம் உதவி செய்யுங்கள் என்றாள். யாருக்கு என்று நான் கேட்டபோது அதிகம் பேசாமல் வேலையை பாருங்கள் என்று ரீனா கோபமாக சொன்னாள். அவள் தேநீர் மற்றும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த பெண்ணின் அறைக்கு சென்றாள். இரண்டு நிமிடங்களில் அறையிலிருந்து ரீனாவின் அலறல் சத்தம் கேட்டது. நான் ஓடி சென்று பார்த்தபோது அந்த பெண் ரீனாவின் மார்பில் சாய்ந்திருந்தார். அவர் கண்கள் நிலை குத்தி போயிருந்தன. அவர் இறந்து விட்டார் என்பது புரிந்தது. நான் ரவிக்கு போன் செய்து விஷயத்தை சொன்னேன். அவர் பதட்டமே அடையாமல் யாரிடமும் இதை பற்றி பேசாதே, ரீனாவையும் சத்தம் போடாமல் அமைதியாக இருக்க சொல் என்றார். அந்த பெண்ணின் மரணத்தை கேட்டு ரவி இவ்வளவு சாதாரணமாக இருப்பது எனக்கு வியப்பாக இருந்தது. ரீனாவின் உண்மையான தாய் அவர்தானா அல்லது வேறு ஏதேனும் மர்மமா என்பது இன்னும் ரகசியமாகவே இருந்தது. சிறிது நேரத்தில் ரவி சில ஆட்களுடன் வந்தார். அந்த பெண்ணின் உடலை எடுத்துக்கொண்டு காரில் எங்கோ சென்றார். பிறகு ரீனாவை மீண்டும் அறைக்குள் வைத்து பூட்டினார். ரீனாவை பார்க்க எனக்கு மிகவும் பாவமாக இருந்தது. அந்த பெண்ணுக்கும் ரீனாவுக்கும் ஏதோ ஆழமான பந்தம் இருப்பது மட்டும் எனக்கு புரிந்தது. மூன்று நாட்களாக அந்த வீடே சோகத்தில் மூழ்கி கிடந்தது. நான் ரீனாவின் அறைக்கதவை திறந்து அவளை கட்டி பிடித்து கொண்டேன். அவள் கதறி அழுதாள். மகளே, என்ன நடந்தது? அந்த பெண் யார் என்று சொல்லேன் என்று கேட்டேன். அப்போது ரீனா அழுது கொண்டே சொன்ன உண்மை என்னை அதிர வைத்தது. அந்த பெண் வேறு யாரும் அல்ல, ரீனாவின் சொந்த தாய். ரவி என்னிடம் முதல் மனைவி இறந்துவிட்டதாக பொய் சொன்னதை நினைத்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். ரவி வீட்டிற்கு வந்ததும் நான் அவரிடம் சண்டையிட்டேன். ஏன் என்னிடம் இவ்வளவு பெரிய உண்மையை மறைத்தீர்கள் என்று கேட்டேன். ரவி சொன்னார், நான் மறைக்க விரும்பவில்லை, ஆனால் சூழ்நிலை அப்படி. நான் அந்த பெண்ணை வெறுக்கிறேன். திருமணமான சில மாதங்களிலேயே என்னை விட்டுவிட்டு அவள் மீண்டும் தன் பழைய இடத்திற்கே சென்று விட்டாள். உனக்கு தெரியுமா, என் முதல் மனைவி ஒரு விலை மாதர். அவளுக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையை தர வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் அவளை திருமணம் செய்தேன். அவளுக்கு எல்லா செல்வங்களையும் அன்பையும் கொடுத்தேன். ஆனால் அவளோ அந்த அசிங்கமான வாழ்க்கையை தான் விரும்பினாள். அவளுக்கு பிறந்த இந்த மகளை கூட அவள் மதிக்கவில்லை. அவளையும் அந்த இருண்ட உலகிற்கே இழுக்க முயன்றாள்.
ரீனா எப்போதும் தன் தாயை நினைத்து ஏங்குவாள். ஏதோ ஒரு வேலைக்காரன் மூலம் தன் தாய் அந்த பகுதியில் இருப்பதை தெரிந்து கொண்டு அவளை தேடி சென்று விட்டாள். நல்ல வேளை நீ சொன்னதால் நான் சரியான நேரத்தில் அங்கு சென்றேன். அங்கே ரீனா தன் தாயை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தாள். நான் அவளை அங்கிருந்து இழுத்து வர முயன்றேன். ஆனால் அவள் தன் தாயையும் அழைத்து வந்தால்தான் வருவேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். அதனால் தான் அந்த பெண்ணையும் அழைத்து வந்தேன். அந்த பெண் ஏதோ தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அதனால் தான் ஒரே நாளில் இறந்து விட்டாள். இனி ரீனா அந்த பெண்ணின் பெயரை இந்த வீட்டில் சொல்லக்கூடாது, அந்த பொறுப்பு உன்னுடையது என்று ரவி என் மீது ஒரு பெரிய சுமையை ஏற்றிவிட்டார். ரீனா தன் சொந்த தாயை நேசித்தாள். ஆனால் என்னை ஒரு எதிரியைப் போலவே பார்த்தாள். இன்று வரை நான் அவளுடைய இதயத்தில் இடம் பிடிக்க போராடி கொண்டுதான் இருக்கிறேன். அவளுக்காக நான் எப்போதும் இறைவனிடம் வேண்டுகிறேன். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.